இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடும் 22 பரப்பு காணியும் வலிகாமம் வடக்கு பிரதேசத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி வலிகாமம் வடக்கு பிரதேசத்தில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு சொல்கிற விலை என்ன, இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டா வேண்டலாம், அவருடைய தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த தென்னந்தோப்பு பற்றிய முழுமையான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. நிறைய வீடுகள் காணிகள் யாழ் மாவட்டத்தில் விற்க இருக்குது. இப்போ வாங்க இந்த தென்னந்தோப்பு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இப்போ நீங்கள் விற்பனைக்காக இருக்கிற வீட்டையும் தென்னந்தோப்பையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீடு வந்து இந்த தென்னந்தோப்பை பராமரிப்பவர்களுக்கான வீடு. இந்த வீடும் 22 பரப்பு காணிக்கை இருக்கிற தென்னந்தோப்பும் விற்பனைக்காக இருக்குது. முதல்ல எந்த பிரதேசத்தில் விற்பனைக்காக இருக்குதுன்னு பார்ப்போம். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேசத்தில் விற்பனைக்கு இருக்குது. வலிகாமம் வடக்கு பிரதேசம் அப்படி என்று சொன்னால் தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட கீரிமலை பிரதேசத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 22 பரப்பு தென்னந்தோப்பு விற்பனைக்காக இருக்குது. கீரிமலை பிரதேசத்தில் எங்கே அப்படின்ற விஷயத்தை அடுத்ததாக பார்த்து விடுவோம். கீரிமலை கோவிலில் இருந்து அப்படி என்று சொன்னால் 400 மீட்டர் தூரத்தில் இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்காக இருக்குது. கீரிமலை கோவிலில் இருந்து இந்த தென்னந்தோப்பு 400 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே நேரம் பிரதான வீதி கீரிமலை பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 200 மீட்டர் தூரத்தில் இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்காக இருக்குது. இந்த தென்னந்தோப்பு பற்றிய மேலதிக முழுமையான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த தென்னந்தோப்புக்குள்ளே எத்தனை தென்னை மரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் 165 தென்னை மரங்கள் இருக்குது. அந்த 165 தென்னை மரத்தில் காய்க்கிற நிலையில் இருக்கிற தென்னை மரங்கள், இப்போ காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 60க்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் இப்போ காய்த்து கொண்டிருக்குது. மற்ற 100 தென்னை மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ பாலை தள்ளி காய்க்கிறதுக்கு தயாரான நிலையில் இருக்குது. 60 தென்னை மரங்கள் இப்போ காய்த்து கொண்டிருக்குது. மிற்ற 100 தென்னை மரத்துக்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் காய்க்கிறதுக்கு தயாராக பாலை தள்ளி தயாரான நிலையில இருக்குது. தென்னை மரங்களை பார்த்தோம்னா இது வந்து ஹைபிரிட் இல்லை, 2-3 வருஷத்தில் காய்க்கிற தென்னை மரங்கள் இல்லை, நிறைய காலம், அதாவது நாட்டு தென்னை இனங்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தென்னை இனங்கள். ஹைபிரிட் என்று சொன்னால் ஒரு 4-5 வருஷம் காய்ச்சிட்டு இந்த தென்னை மரங்கள் காய்த்து ஓய்ந்து விடும். ஆனால் இது நாட்டு தென்னை மரங்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 165 தென்னை மரங்கள் நாட்டு தென்னை மரங்கள். நீண்ட காலம் பயன் தரக்கூடிய நாட்டு தென்னை இனங்கள் தான் இந்த காணிக்கு நாட்டப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள இந்த நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறது தெரியும், முழுக்க பைப் லைனிங் செய்து கிடக்குது. அதாவது இந்த காணின்ற முழு தென்னைகளுக்கும் நீர்ப்பாசனம் செய்வதற்கான அந்த பைப் லைனிங் முழுமையாக செய்யப்பட்டிருக்குது. அதாவது ஒரு ஆளே இந்த முழுமையாக மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த வசதி இந்த காணிக்கு செய்யப்பட்டிருக்குது. நீங்கள் மோட்டார் சுவிட்சை போட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தண்ணியை விடக்கூடிய அந்த எல்லா தென்னை மரங்களுக்கும் தண்ணியை விடக்கூடிய பைப் லைனிங் எல்லா இடத்துலையும் பைப் வசதியோட இந்த காணிக்கு செய்யப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். இந்த காணிக்குரிய விலை, இந்த காணி மொத்தம் 22 பரப்பு காணிக்கு தென்னை இருக்குன்னு பார்த்தாங்க. இந்த தென்னந்தோப்பினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால்,
ஒரு பரப்பு காணிக்கு 8 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 22 பரப்பு காணி கிடக்கு. இந்த காணியை நீங்கள் பிரித்து வாங்க முடியும். அதாவது இரண்டாக பிரித்தும் வாங்க முடியும். அவர்கள் சொல்கிற ஒரு பரப்புக்கு 8 லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த 22 பரப்பு தென்னந்தோப்பை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி காய்ச்சி வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணியுடைய விலை சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால்,
இப்போ பார்ப்போம் இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால், இந்த தென்னந்தோப்பை வீட்டோட சேர்த்து இந்த காணியை வாங்குறதுன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விஷயத்தை அடுத்ததாக பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த காணியை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னா யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் இருக்கிற இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்த்து வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள், வீடுகள், கடைகளை நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால், யாழ் மாவட்டத்தில் விற்பனைக்கு இருக்கிற உங்களோட காணிகள், வீடுகளை நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற கண்டெக்ட் நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட காணிகள், வீடுகளை நீங்கள் இதே மாதிரி விளம்பரப்படுத்தி உங்களோட ஃபோன் நம்பரோட போட்டு விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களோட ஃபோன் நம்பரோட போடுறபடியாக யாராவது தேவையான ஆட்கள் இந்த வீடியோ பார்க்கின்ற பொழுது உங்களோட தொலைபேசி இலக்கத்துக்கு எடுப்பாங்க, நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட காணிகள், வீடுகளை விற்பனை செய்கிறதுக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் நிறைய காணிகள், வீடுகள் நான் ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். விற்பனைக்காக இருக்கிற காணி வீடியோக்கள் பற்றிய வீடியோக்கள் நீங்கள் ஒருக்கா உள்ளே போய் பாருங்க. உரிமையாளரோட தொடர்பு கொண்டு வாங்கக்கூடிய காணிகளும் என்ற யூடியூப் சேனலுக்கு இருக்குது. தரகர் ஊடாக வேண்டக்கூடிய காணிகளும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு இருக்குது. ஒருக்கா போய் பாருங்க. மறக்காமல் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற வரைக்குமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கும் இது சம்மந்தமாக சொல்லுங்கள். அவர்களும் இந்த வீடியோவால் பிரயோசனப்படட்டும். இந்த வீடியோ சம்பந்தமான பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.